ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி வகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சாம்பவி மண்டல சக்கரத்தில் உள்ள 35 ஆத்ம தத்துவங்களை அறிந்து எவரொருவர் பரம்பொருளின் நாமத்தை சிவாய நமக என்று கூறுகிறார்களோ அவருக்கு குறை ஒன்றுமில்லை என்று தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். 6 20 4 5 எழுத்து அஞ்சையும் வேறு உருவாக விளைந்து கிடந்தது. தேரி நிருமல சிவாய நம என்று கூறுமின் கூறில் குறைகளும் இல்லையே. 6 20 4 5 எழுத்தஞ்சையும், 6 20 என்றால் 20, 4 மற்றும் 5, ஆக மொத்தம் 35 எழுத்துக்கள். இந்த 35 எழுத்துக்கள் பரம்பொருளின் நாமமான சிவாய நம என்ற 5 எழுத்துக்களின் ஆத்ம தத்துவத்தின் குறிப்பு. வேறு உருவாக விளைந்து கிடந்தது. இந்த 35 எழுத்துக்கள் ஆத்ம தத்துவத்தை குறிக்கின்ற இந்த 35 எழுத்துக்கள் வேறு வேறு விதமாக அந்த சாம்பவி மண்டலத்தில் விரிந்து கிடக்கிறது. தேரி நிருமல சிவாய நம என்று, இதனுடன் தூய்மை உடையதாகிய பரம்பொருளின் நாமமான சிவாய நம என்ற ஐந்தெழுத்தும் அதில் பொருத்தும் பொழுது, அதோடு மட்டுமல்லாமல் கூறுமின் கூறில் குறைகளும் இல்லையே. அந்த சிவாய நமக என்றை இந்த 35 ஆத்ம தத்துவங்களுடன் பொருத்தி அமைத்து அந்த ஐந்தெழுத்தை நாம் சிந்தித்திருக்க நமக்கு ஒரு குறையும் வராது என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் 6 20 4 5 எழுத்து ஐந்தையும் வேறு உருவாக விளைந்து கிடந்தது. தேரி நிருமல சிவாய நம என்று குருமென்கூரில் குறைகளும் இல்லையே. 6 4 5 6 மொத்தம் 35. இது பழந்தமிழ் எழுத்துக்கள். இது நம்முடைய 35 ஆன்ம தத்துவங்களை குறிக்கிறது. இந்த 35 எழுத்துக்களும் வேறு வேறு விதமாக அந்த சாம்பவ மண்டலத்தில் விரிந்து கிடக்கின்றன. இதனுடன் தூய்மை உடையதாகிய சிவாய நமயான ஐந்தெழுத்தையும் அதில் நாம் பொருத்தி அந்த ஐந்தெழுத்தை தொடர்ந்து சிந்தித்திருக்க நமக்கு குறை என்று ஒன்று வரவே வராது என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.